அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. வாழ்க்கையில் நம்ம கர்மாக்கள் நிறைய சேர்த்து வச்சிருப்போம் இல்லையா? முன்ஜென்ம கர்மாக்கள் நிறைய இருக்கும். அதெல்லாம் களையணும் அப்படின்னா தான தர்மங்கள் நிறைய செய்யணும்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த தான தர்மங்களில் அன்னதானம், கோதானம், இந்த மாதிரி நிறைய இருக்குது. விளக்கு தானம் செய்கிறது, எண்ணெய் தானம் செய்கிறதுன்ட்டு ஒரு பெரிய பட்டியலே நின்று போகும். எல்லாத்துக்கும் செலவு அதிகமாக பண்ணணும். ஆனால் எதுவுமே இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வைத்தே நம்மால் தானம் செய்ய முடியும். அதுவும் இப்போ நம்ம சொல்கிற மாதிரி ஒரு 5 உயிரினங்களுக்கு நாம் தொடர்ந்து தானம் செய்து வந்தால் நம்ம எப்படி நிறைய அன்னதானம் பண்ணால் புண்ணியம் கிடைக்குமோ, அதே போல் இந்த கோதானம் செய்வதால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ எல்லாமே கிடைச்சிடும். ரொம்ப எளிமையான தானங்கள். இந்த 5 மட்டும் வாழ்க்கையில் மறக்காமல் தொடர்ந்து முடிஞ்சால் செஞ்சுக்கிட்டே வாங்க. வீட்டுக்கு பக்கத்தில் மரங்கள் இருக்கா அப்படின்னு பாருங்கள். நம்ம மட்டும் நடக்கணும், நம்ம நட்டு வளர்க்கணும்னு கூட இல்லை. தெருவோரங்களில் வேப்ப மரம், அரச மரம், இந்த மாதிரி நல்ல நாட்டு மரங்கள் எல்லாம் இருக்கும் அல்லவா? அந்த மரங்களுக்கு முடிந்தால் 2 அல்லது 3 நாளைக்கு ஒரு தடவை ஒரு குடம் தண்ணீர் ஊற்றுங்கள். இப்போ உயிரினங்களுக்கு உணவு கொடுப்பது போல மரங்களுக்கு தண்ணீர் ஊற்றுவதும் தானம்தான். அது ஒரு கடமையாக இருந்தாலும் அது ஒரு தானத்திலே அடங்கும். மனக்கவலை அதிகமாக இருக்கிறது, ரொம்ப மனசு சலனமாக இருக்கிறது, என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படிங்கிற போதெல்லாம் அருகாமையில் இருக்கிற குளங்களுக்கு சென்று, நீரோடைகளுக்கு சென்று அங்கே இருக்கின்ற மீன்களுக்கு பொறி வாங்கி போடுங்க. மீன்களுக்கு பொறி வாங்கி போடுங்க. மச்சமுனி அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அவர் வந்துட்டு மீன் வடிவம் எடுத்து இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவரை மனசால நினச்சிக்கிட்டு அது பொறி போடும் போது உங்கள் கவலைகளை தீர்த்து விடுவார் அப்படின்னு சொல்லப்படும். அதே போல் வீட்டில் காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறது, இல்லை காகத்துக்கு சாப்பாடு வைக்கிற பழக்கம் இல்லைன்னா மயிலுக்கு இரை போடுவது. ஏன்னா இப்போ கிராமப்புறங்கள்லாம் நிறைய மயில் பெருகி இருக்கிறது. இல்லை குருவிகளுக்கு அரிசி வைப்பது, இந்த மாதிரி நல்லா ஊற வச்சு வச்சிருங்க. அந்த ஜீவன்களுக்கெல்லாம் வந்து அந்த மாதிரி சாப்பாடு வைக்கிறது, அரிசி வைக்கிறதெல்லாம் வைக்கும்போது கண்டிப்பாக அதுவும் பெரிய தானத்திலே அடங்கும். இப்போ பிள்ளையார் கோயிலுக்கு போகிறீங்க, இல்லை உங்கள் காம்பவுண்டு ஒரு ஓரத்தில், ஏன்னா இந்த எறும்புகளுக்கு உணவிடுவது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம சொல்கிறோம். அரிசியை நல்லா ஊற வச்சு அதோட கொஞ்சம் வெல்லம் கலந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா ரொம்ப ஓரமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் தூவி விட்டோம்னா நூற்றுக்கணக்கான எறும்புகள் வந்து பசியாறும். அது நம்மையும் பாதிக்காது. ஏன்னா குழந்தைகள் விளையாடுது அப்படிங்கும்போது அதெல்லாம் இல்லாமல் ஓரமாக அதை போட்டுட்டோம் அப்படின்னா அது ஒரு பகுதியிலேயே இருந்துக்கும். அது உணவு கிடச்சிருச்சுன்னா அதுவும் ஆத்ம திருப்தியோடு இருக்கும். அதுவும் அப்படித்தான் கர்மாவை தீர்க்க வல்லது. நாய்களுக்கு, தெரு நாய்களுக்கு குறிப்பாக சாப்பாடு வைப்பது. வீட்டில் வளர்க்குற நாய்களுக்கெல்லாம் இல்லை, அதெல்லாம் நல்லா ராஜபோகமாக தான் இருக்கும் அந்த ஜீவன் எல்லாமே. ஏன்னா மனிதர்கள் அந்த நாய்களை வந்து கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்வார்கள். ஆனால் பார்ப்பதற்கே ஆள் இல்லாமல் தெரு ஓரங்களிலே வசிக்கின்ற நாய்கள் இருக்கிறது அல்லவா, அதற்கு ஒரு நாளைக்கு ஒரு முறையேனும் நம்ம வீட்டில் மிஞ்சி போகிற சாப்பாடு கெட்டு போகாமல் இருந்ததுன்னா அதை வடித்து கொஞ்சமாக தயிர் கலந்து வைக்கலாம்.
இப்போ நம்ம சொன்ன இந்த 5 தானங்களும் பார்த்தீங்கன்னா 5 விதவிதமான ஜீவராசிகளுக்கு செய்கின்ற தானங்கள் பூர்வ ஜென்ம கர்மாக்களை கழிப்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்க்கையவே தலைகீழாக மாற்றும். நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு இறைவன் நமக்கு கை கொடுத்து தூக்கி விடுவார். ஏன்னா இறைவனுடைய கடமை அப்படிங்கிறது உயிரினங்களுக்கு படியளப்பது. அந்த கடமையை யார் செய்கிறோமோ அவர்களுக்கு இறைவன் பக்கபலமாக இருந்து அவர் வாழ்க்கையிலே எந்த கஷ்டமும் இல்லாமல் அவர்களை அவர் பார்த்து கொள்வார் அப்படிங்கிறது நியதி. அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த தானங்களை செய்து வாருங்கள். மறக்காமல் இந்த பதிவை உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்க. இப்போ 5 செய்ய முடியலையா, உங்களால் இதில் எத்தனையை கடைப்பிடிக்க முடியுதோ அத்தனையை கடைப்பிடிங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எல்லா நலமும் கிடைக்கட்டும் அப்படின்னு எல்லாம் அந்த ஈசனை வேண்டிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.